சொர்க்கத்தை அடையும் வரைக்கும், இந்த உலக வாழ்க்கையிலிருந்து அவன் சொர்க்கத்தை அடையும் வரைக்கும் முஃமின் வேதனைகளை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பான். சின்ன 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 வேதனைகளாக சந்தித்துக் கொண்டே இருப்பான். அந்த வேதனைகளுடைய உச்சகட்டத்தில் ஒன்றுதான் நரகத்திற்கு மேலால் சொர்க்கத்துக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சராத், அந்த பாதை, அந்த பாலம். அதிலே ஒரு முஃமின் கடுமையான வேதனைகளோடு தான் என்ன செய்வான். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளோ ஈமான் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு அந்த வேதனைகள் என்ன செய்யும், குறைவாக இருக்கும். மின்னல் வடிவத்தில் அந்த நரகத்தை கண்டு கொண்டு போறதெல்லாம் இருக்குது. இதுக்கு அடுத்ததாக ஒரு இடத்துல அவன் என்ன செய்வான், நிறுத்தப்படுவான். இதை தாண்டிய பின்னால் ஒரு இடத்துல என்ன செய்வான், கந்தரா என்ற இடத்துல நிறுத்தப்படுவான். அங்க முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் இடையில நடந்த வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் அங்கே தீர்க்கப்பட்டு உலகத்தின் சகோதரர்களாக உள்ளத்திலே குரோதங்கள் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுவார்கள். சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டவருடைய வழக்கு விசாரிக்கப்படும். எல்லாரும் சொர்க்கவாதிகள் தீர்மானிக்கப்பட்டாச்சு. அங்க அந்த வழக்கு விசாரணை நடக்கும். அப்ப நம்மளுக்கு யோசனை வரும், இந்த விளக்கம் இல்லாட்டி சொர்க்கம் என்று தீர்மானிக்கப்பட்டாச்சு, எல்லாம் ஓகே, அப்ப என்ன அந்த இடத்துல விசாரணைக்கு தான் வேதனை. விசாரணை என்பது வேதனை. விசாரணை என்பது என்ன, வேதனை. அந்த வேதனைகளை அனுபவித்த பின்னால சகோதரர்களாக அவர்கள் என்ன செய்வார்கள், சொர்க்கத்திற்குள்ள நுழைவார்கள். அது வரைக்கும் ஏதோ ஒரு சோதனை அவனை சந்திச்சுக்கிட்டு இருக்குமா. இவைகள் எல்லாம் அவனுக்கு அந்த வேதனைகள் எல்லாம் அப்படியே அந்த பாவங்களை கழிப்பதற்காக தரப்படுகிறது.